ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அப்பா நான் நிகழ்த்தும் அற்புதங்களை ஆவலுடன் மற்றவரிடமிருந்து ஆனந்த கண்ணீருடன் கேட்டு உருகும் நீ என்னுடைய குழந்தையே. உன் வாழ்வில் அப்படி ஒரு அற்புதம் நிகழாதா என்றுதானே மனதில் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய், நினைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் உன் வாழ்வில் என்னுடைய அற்புதங்கள் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. நான் உன்னை தேர்ந்தெடுத்தது நீ முன்பு செய்த புண்ணியத்தால். அதுபோன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்து பல புண்ணியங்களையும் சேர்த்து கொண்டாய். அவைகள் உன்னுடைய வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு மிகவுமே உதவும். உனக்குள்ளே என்னை தேடிக்கொண்டிருக்கின்றாய். என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிக்க வேண்டியிருக்கிறது. அதையும் நீ செய்து முடிப்பாய். அதற்கு பிறகு என்னுடைய தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என்னை காண வர முடியவில்லையே என்ற ஏக்கம் உனக்குள் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நான் தானே உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ என்னை காண வருவதற்கும் என்னுடைய அனுமதி தேவையல்லவா? நிச்சயம் அனுமதி தருவேன். கொஞ்சம் காலம் பொறுமை காத்துக்கொள். நானே உன்னை வர வைக்கின்றேன். உன்னுடைய வாழ்வை முன்னேறச் செய்கின்றேன். உன்னை பல நல்ல செயல்களிலெல்லாம் ஈடுபடுத்த செய்வேன். அதை நீ எந்த ஒரு அலுப்பும் பார்க்காமல் செய்ய வேண்டும். எந்த ஒரு அகம்பாவமும் இல்லாமல் நீ செய்ய வேண்டும். நல்ல செயல்களை நீ செய்ய செய்ய உன்னுடைய கர்ம வினை இன்னும் குறைந்து கொண்டே இருக்கும். அதை நீயும் பார்த்து கொண்டிருப்பாய். உன் கர்ம வினை குறைய குறையத்தான் நான் உன் அருகில் வந்து இருப்பது உனக்கு தெரிய வரும். தேவையற்ற வாதங்களை எல்லாம் நீ விட்டுவிடு. வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்வதை மறந்துவிடு. எல்லாவற்றிற்கும் ஒரே பெயர், ஒரே சொல், என்னுடைய நாமம் மட்டும்தான். உன்னுடைய நல்ல ஆற்றலையெல்லாம் வீணாக்காமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து உன்னுடைய பல மடங்கு ஆற்றலை பெருக செய்து கொள். நல்லது நடக்கும். நான் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணீரை துடைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையை இனிமையாக்கப் போகின்றேன். ஏனென்றால் உன் வாழ்வில் உள்ள இன்னல்களையெல்லாம் நான் போக்கப் போகின்றேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நிச்சயம் நடக்கும். அதுவும் வெற்றியிலேயே முடியும். உன்னை தேடி வரும் மகிழ்ச்சியாக நான் இருப்பேன். தேடி வரும் மகிழ்ச்சியை நீ தொலைத்துவிடக் கூடாதல்லவா? அதற்காகத்தான் முன்னரே நான் சொல்கிறேன். உன்னை தேடி வரும் மகிழ்ச்சியை நீ இருக்க பிடித்து கொண்டால் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே மாறும். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் உன் வீட்டில் நிச்சயம் நடக்கும்.
ஒரு சுபகாரியத்தை செய்ய வேண்டும், அதற்கான காசு என்னிடம் இல்லை. சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் அதற்கு செலவுக்கு எனக்கு பணம் தேவை என்றுதானே நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அதற்கான பணத்தை நானே தயார் செய்து தருகிறேன். ஒரு நபரின் நிச்சயம் உதவி உனக்கு கிடைக்கும். அந்த நபர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னிடம் ஒருவர் உதவி என்று கேட்டு வருவார். நீ செய்ய போகும் ஒரு சிறு உதவியால் உனக்கு பல மடங்கு லாபம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வீட்டிற்கு தேவையான பணமும் உன் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்காக தேவையான பணமும் அதில் நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.